ஐயப்பனின் வாக்கின்படி அடுத்து வருகின்ற நாட்கள்ல மகர ராசி நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான நல்ல பலன் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சந்தேகத்திற்கு தெளிவான பதிவை நீங்கள் பெற்றுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா உத்திராட்டம் 2, 3, 4 பாதங்கள்னே, திருவோணம் அவிட்டம் 3, 2 பாதங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, ராகு சப்தமஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனே, தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துல சூரியன், புதன் லாபஸ்தானத்துல செவ்வாய்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு உங்க செயல்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாங்க. நிதானமாக இருப்பது ரொம்ப நல்லது. சொந்த காரியங்களால் தாமதம் உண்டாகும். சின்ன விஷயங்களால மன நிறைவை அடைவீங்க. எதிர்பாலினத்தாரோடு பழகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி குறைய தொடங்கும். மருந்து, ரசாயனம் போன்ற தொழில்களில் எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் இந்த நேரத்தில் பெறலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலுவலக தொடர்பான காரியங்களை ஈடுபடும் போது மட்டும் அவசரப்படாமல் நிதானமாக கவனமாக செய்வது உங்களுக்கான காரிய வெற்றியை உண்டாக்கும். எளிதில் மற்றவர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் தொடர்பான கவலைகள் ஏற்படலாம். குடும்ப செலவை சமாளிக்க பண வரத்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி அமையும். எதிர்பார்த்த உதவிகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் ஆன்மீக எண்ணங்கள் அதிக அளவில் ஏற்படுங்க. வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டு. உறவினர் நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய திறமை இந்த நேரத்தில் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த போட்டி குறையும். எதையும் அவசரப்படாம நீங்க இந்த நேரத்துல நிதானமாக செய்வது ரொம்ப நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க அடுத்தவங்களுடைய பிரச்சனைகள்ல தலையிடாம ஒதுங்கிக் கொள்வது நல்லதுங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடு வரலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. குடும்பத்துல சுப காரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். அதே நேரத்துல கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் மன வருத்தம் ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அக்கா பக்கத்தினரோடு சில்லறை சண்டைகள் வரக்கூடும். அதனால பேச்சில் கவனமாக இருங்க. பிள்ளைகளை அவங்க போக்குல விட்டு பிடிப்பது தான் நல்லது. மேலும் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்லபடியாக இனி நடந்து முடியும். பண வரத்தும் திருப்தி தரும் விதத்தில் அமைந்திருக்கு. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா கடுமையான உழைப்பின் மூலம் முன்னேற வேண்டியதாக இருக்கும். நண்பர்களுடைய உதவியால் நன்மைகள் அதிகளவு உங்களுக்கு ஏற்பட இருக்கு. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
மேலும் இந்த நேரத்தில் அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டியதாக அமையும். மேலிடத்திலிருந்து உங்கள் பொறுப்புகள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. சந்தோஷமான செய்தியும் வரப்போகுது. அதே போல் நீங்கள் எப்போதுமே உற்சாகமாக இந்த நேரத்தில் காணப்படுவீங்க. சில குழப்பங்கள் நேர்ந்தாலுமே இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை இனி சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதியை அடைவீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும். முக்கிய நபர்களுடைய எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. ஆடம்பர செலவுகள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அதிகரிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதத்தில் மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய தொழிலையும் எந்த ஒரு விஷயத்திலோ கவனமாக இருப்பது தான் நல்லது. பொதுவாகவே இந்த மாதம் பொறுத்தவரை சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் அமையும். இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைத்திடுங்க. இதனால் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகிறாங்க. சூரிய பகவானும் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே இங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்குது. இது தவிர குருவின் பார்வை அமைந்திருக்கு. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதனால இந்த நேரத்தில் அரசு அரசியலில் சம்பந்தப்பட்டவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை காணலாம். மேலும் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகமும் இருக்குது. தொடர்ந்து இந்த மகர ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்னத்திற்கு ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா வருகின்ற 28ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தியாகுது. மகிழ்ச்சியான மாதமாக இது அமைய போகுதுங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தாலே பொருளாதார போன்றவற்றை பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. ராசியை குரு பார்ப்பதாலும் குரு வக்கரமாவதாலும் 11ஆம் தேதியில இருந்து நீச்சமாவதாலும் ஓரளவு நன்மைகள் தான் கொடுத்துடும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்களும் வேலை சார்ந்த விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் நவம்பர் 11ஆம் தேதிக்கு முன்பே போய் வருவது ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு பிறகு செல்லலான்னு மெதுவாக தாங்க நடந்து முடியும். தடை தாமதங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தில் சனி வக்ரகதியில் இருந்தாலே பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். வக்கரமா இல்லைன்னா நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாக அமையும். செவ்வாயும் 11ஆம் வீட்டில் வந்து நின்று குரு பார்வை பெற போறாரு. இதனால மனதில் உங்களுக்கு நிம்மதி பெருகிடும். எது வந்தாலும் பார்த்துக்கலான்னு என்ன உங்களுக்குள்ள தோன்றும். அதே போல் இந்த நேரத்தில் வீடு மனை சொத்துக்கள் அமைந்து வரும். ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். லாபம் அபரிவிதமாக இருக்குங்க. சிறிய தொகையை வைத்து பெரும் லாபத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் இப்போது பெற போறீங்க.
சுக்கிரனும் 5க்கு 10க்கு உடையவராக இருக்கிறாரு. குடும்பம் தொழில் ஆட்சி பெற்றுதான் சொந்த வீட்டிலே நீங்க ஆட்சி பலத்தோடு புதனும் சேர்ந்து அமர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்கிடுவாங்க. இதனால தொழில நல்ல லாபத்தை நீங்க பெறுவீங்க. மேலும் இந்த நேரத்துல உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்திடுங்க. குடும்ப தேவைகள், குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குலதெய்வனுடைய அனுகிரகம் இந்த நேரத்துல முழுமையாக உங்களுக்கு இருக்கு. புதனும் 6க்கு 9க்கு உடையவராக இருக்கிறாரு. அப்பா அம்மா மூலமாக உதவிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுங்க. வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்து இனி விலகிடும். எடுத்த காரியங்கள் இனி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். அதே போல குரு பார்க்கின்ற இடத்திற்கு பலம் இருப்பதால தடைகளை உடைத்து வெற்றிகளை தருவீங்க. சூரியனும் 8க்கு உடையவராக இருந்தாலுமே நீச்சபங்க ராஜயோகத்தை தராரு. 8க்கு உடையவர் 11ஆம் வீட்டுக்கு 16ஆம் தேதிக்கு மேலே வரும்போது விபரீத ராஜயோகம் உண்டாகுது. திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் வருமானத்தையும் உங்களுக்கு இருக்கு. ஏழரை சனியுடைய தாக்கத்தை குறைத்து ஓரளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. பெரிய அளவு எதிர்பார்க்கலனா கூட தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு உங்க கையில பார்த்தீங்கன்னா பணம் இந்த நேரத்துல இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்கள் பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்லதுங்க. எதை பேசினாலும் வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிங்க. ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். வழக்குகளை சாதகமான போக்கு உண்டாகும். பொருள் சேர்க்கை இந்த நேரத்தில் இருக்கு. சின்ன செலவுகளை அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பண வரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கு. வீண் பழி ஏற்படலாம். ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வீண் அலைச்சல் சந்திக்க வேண்டியதாக அமையும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் பேசாமல் இருப்பது நல்லதுங்க. உங்களுடைய பொருட்களை ரொம்ப கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் தான் தற்போது நன்மையை தரும். பிள்ளைகளை தாண்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது ரொம்ப நல்லது. உங்க கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். அதனால நீங்க கவலைப்படுவீங்க. பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தரும். பார்த்தீங்கன்னா அரசியலில் இருந்தீங்கன்னா வாகனங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருங்க. சிலருக்கு இடமாற்றம் கூட உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரப்போகுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு நீங்க பாடங்களை படித்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்ணை பெறலாம். தொடர்ந்து உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து உத்திராட்டம் 2, 3, 4ஆம் பாதத்துல இருப்பவங்களுக்கு நிம்மதியும் சுகமும் அதிகமாக இந்த நேரத்துல உண்டு. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி வரலாம். பணவரத்து திருப்தி தரும் விதத்துல இருக்கு. பல வகையிலும் பிறர் உதவி உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்குங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுப்பதை மட்டும் தவிர்த்துக்கோங்க.
அடுத்ததாக வரக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனை தரும். பணவரத்து திருப்தி தருங்க. பக்தியில உங்களுக்கான நாட்டம் அதிகம் ஏற்படும். பணவரத்து அதிகரிக்கும். அடுத்ததாக வரக்கூடிய அவிட்டம் 1, 2 பாதம் பொறுத்தவரை உங்களுக்கு எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வரும். உதவிகளை செய்து மனம் திருப்தி அடையுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக அமையும். மனதில் இருந்த குழப்ப நிலை நீங்கி திருப்தி நிலவும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.